ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஒரு ஹாட் டாபிக் எது, நம்ப முடியாத ஒரு விஷயம் எது அப்படின்னா australia அணி வந்து வெளில போக போகிறாங்க. இது வந்து பெரிய ஒரு australiaவுக்கு ஒரு அவமானம் அப்படின்னு சொல்லலாம். ஜிம்பாப்வே கிரிக்கெட்டில் எந்த அளவுக்கு வந்து முன்னேறி வராங்க அப்படிங்கிறதையும் காட்டுற மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து இருக்குது. இதை பற்றியும் அதே மாதிரி சூப்பர் எயிட் சுற்றில் நம்ம இந்தியா யார் கூட மோத போகிறோம், இந்தியாவினுடைய அப்கமிங் மேட்சஸ் இதை பற்றியும் ஃபைனலாக பாகிஸ்தான் கேப்டன் வாங்குகிற சம்பளத்தை விட பாண்டியா செஞ்ச ஒரு விஷயம், அவர் போட்டிருந்த ஒரு விஷயம் வந்து விலை வந்து அதிகமாக. அப்போ வந்து பேட்டு பவுலிங் இதெல்லாம் தாண்டி பாண்டியா வந்து அவருடைய ட்ரெஸ்ஸிங்கு காஸ்டியூமு இது மூலமாகவும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு australia அணியை பொறுத்த வரைக்கும் குரூப் பியில் அவங்க வந்து இருக்காங்க. அந்த பிரிவில் ஸ்ரீலங்கா முன்னேறிட்டாங்க, அடுத்த சுற்றுக்கு வந்து போயிட்டாங்க. ஓமன் எலிமினேட் ஆகிட்டாங்க. இப்போ ஸ்ரீலங்காவுக்கும் australiaவுக்கும் இடையான போட்டியில் ஸ்ரீலங்கா வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸ்ரீலங்காவில் இந்த மேட்ச் நடக்குது அப்படிங்கிறது ஸ்ரீலங்காவுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருந்தாலுமே கூட australiaவை படுதோல்வி அடைய வச்சுருக்காங்க. ஸ்ரீலங்கா எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் australia ரொம்ப சுமாராக ஆடினாங்கலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா ரெண்டு வீரர்கள் australiaவில் ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. இருபது ஓவருக்கு நூற்றி எண்பத்தி ஓரு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு டார்கெட் அப்படிங்கிறப்ப அதை அவ்வளோ ஈஸியெல்லாம் அடிக்க முடியாது. ஆனால் அடுத்த அண்ணா ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா பதும் நிசாங்கா மிரட்டி எடுத்துட்டார். ஐம்பத்தி ரெண்டு பந்தில் நூறு ரன், பத்து ஃபோர் அஞ்சு சிக்ஸ்னு பிரித்து எடுத்துட்டார். குசால் மெண்டிஸ் வந்து ஒரு ஆஃப் செஞ்சுரி போட்டிருப்பார். அப்போ வந்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ரெண்டு ஓவர் மீதம் இருக்கிறப்பவே ஸ்ரீலங்கா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் ஸ்ரீலங்கா ஜெயிச்சதுனால australia சிக்கலில் மாட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ரீலங்கா அடுத்த சுற்றுக்கு போயிட்டாங்க. இப்போ அடுத்து ரெண்டாவதாக அடுத்த சுற்றுக்கு போக போகிற டீம் எதுன்னு பார்த்தோன்னா அதில் ஜிம்பாபே, australia, Ireland இந்த மூணு டீம்ஸ் வந்து இருக்காங்க. அதில் அயர்லாந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க மூணு கேமில் ஆடிருக்காங்க, ரெண்டில் தோத்துட்டாங்க. அடுத்த கேமில் அவங்க ஜெயித்தாலுமே ரன் ரேட் அடிப்படையில் அவங்க ரொம்ப அதிகமாக இல்லை. அதனால் அயர்லாந்து வெளில போயிடுவாங்க. அப்போ அடுத்த சுற்றுக்கு வரப்போகிற ரெண்டு டீமில் எதுன்னு பார்த்தோன்னா ஜிம்பாபேவா australia அப்படின்னு பார்த்தா ஜிம்பாபேக்கு தான் அடுத்த சுற்றுக்கு போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஜிம்பாபே ரெண்டு கேமில் ஆடிருக்காங்க, அந்த ரெண்டுலேயுமே அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு கேம் ஓமன் கூட ஆடினாங்க, அதில் ஜெயிச்சிட்டாங்க. australiaவை ஜிம்பாபே லீக் சுற்றில் தோற்கடிச்சிருக்காங்க. இதுவே வந்து ஒரு பெரிய ஹாட் டாப்பிக்கு. அடுத்து ஜிம்பாபேக்கு இன்னும் ரெண்டு கேம் வந்துருக்கு. ஒன்று ஸ்ரீலங்கா கூட, இன்னொன்று அயர்லாந்து கூட. இப்போ இதில் அயர்லாந்தை ஜிம்பாபே அணி தோற்கடிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒருவேளை அயர்லாந்தை ஜிம்பாபே தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்னா ஜிம்பாபே அடுத்த சுற்றுக்கு போகிறது உறுதி ஆயிடுச்சு. இல்லை அயர்லாந்துக்கிட்டையும் தோத்துட்டாங்க, ஸ்ரீலங்கா கிட்டையும் தோத்துட்டாங்க அப்படின்னா கூட ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னாலே ஜிம்பாபே அடுத்த சுற்றுக்கு போயிடுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு australia மூணு கேமில் ஆடி ரெண்டில் தோத்துட்டாங்க, ஒன்றில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து ஒரே ஒரு கேம் மட்டும்தான் australiaவுக்கு வந்துருக்கு. அந்த ஒரு கேமில் australia ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சாலுமே அவங்களுடைய ரன் ரேட் அப்படின்னு பார்த்தோன்னா ஜீரோ புள்ளி நாலில் தான் வந்திருக்காங்க. பட் அதுவே ஜிம்பாபே அணியினுடைய ரன் ரேட் பார்த்தோன்னா ப்ளஸ் ஒன் பாயிண்ட் நைனில் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டு வச்சிருக்காங்க ரன் ரேட்டு. அப்போ அடுத்த ரெண்டு கேமில் அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ண பார்ப்பாங்க. அப்போ வந்து ரன் ரேட் அடிப்படையில் ஜிம்பாபே போவதற்கான வாய்ப்பு தான் இப்போதைக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்குது. ஒரு கேமில் ஜெயிச்சா ஜிம்பாபே கன்ஃபார்மு, ரெண்டு கேமில் தோற்று ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணாலுமே ஜிம்பாப்வே வந்து கன்ஃபார்ம். அப்போ வந்து இது வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் australia அணிக்கு வந்து பெரிய ஒரு அவமானமாக வந்து இருக்க போகுது. இன்னொரு புறம் அடுத்து நம்ம யார் யார் கூடலாம் மோத போகிறோம் அப்படின்னா, இந்த முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் புதிய விதிமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டீம் அவங்க பிடிக்கிற இடத்த வச்சு தான் மேட்ச் அப்படிங்கிறத அலாட் பண்ணுவாங்க. பட் இந்த முறை பார்த்தோன்னா ப்ரீ சீடிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டீமுக்கும் வந்து ஒரு ஒரு எண்கள் வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ யார் கூட மோத போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஃபிக்ஸ்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு நேம் இந்தியாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் வந்து எக்ஸ் த்ரீல இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா எக்ஸ் ஃபோரில் வந்து இருக்காங்க. எக்ஸ் டூவில் இப்போதைக்கு australia வந்து இருக்காங்க. பட் australia உள்ளே வரல அப்படின்னா அந்த இடத்துக்கு ஜிம்பாப்வே வந்துடுவாங்க. அப்போ வந்து முதல் கேம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா அணியை வந்து எதிர்கொள்வோம். இது வந்து நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் அகமதாபாத்தில் வந்து நடக்குது. அடுத்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி australia வர வாய்ப்பு இல்லை, ஜிம்பாப்வே வருவாங்க. அந்த டீமை நம்ம வந்து சென்னை சேப்பாக்கத்தில் நம்ம வந்து மோதுவோம். அடுத்து மார்ச் ஒன்றாம் தேதி வெஸ்ட் இண்டீஸ் அணியை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம். அப்போ அந்த வகையில் ஜிம்பாப்வே கூட நம்ம ஈஸியாக ஜெயிச்சிருவோம். சவுத் ஆஃப்ரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் இந்த ரெண்டு அணிகளுக்கு எதிராக நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி வந்திருக்கும். அடுத்து ஃபைனல் அப்டேட் போனோன்னா, ஹர்திக் பாண்டியாவை பற்றி ஆல்ரெடியே கே எல் ராகுல் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு அட்டென்ஷன் தான் மேலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பாண்டியா நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டே இருப்பார். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருக்க வாட்சாக இருக்கட்டும், இல்லைனா அவருடைய ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், இல்லை அவருடைய தாடி வைக்கிற ஸ்டைலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு வித்தியாசத்தை வந்து கொடுத்துக்கிட்டே தான் வந்திருப்பார். அந்த வகையில் ஹர்திக் பாண்டியா இப்போ கொழும்புல நடந்த ஒரு மேட்ச்சில் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து Jacob and Co Epic X Chrono அப்படிங்கிற ஒரு பிராண்டோட வாட்சை தான் கட்டியிருந்தார். அந்த வாட்சோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறதா இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயா நம்ம இந்திய மதிப்பில் சொல்லணும்னா அந்த வாட்சோட ப்ரைஸு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் கேப்டனான சல்மான் அலி ஹாஹா மற்றும் பாபர் அசாம் இவங்களுடைய மாத சம்பளத்தை விட பாண்டியா கட்டியிருந்த வாட்ச் அப்படிங்கிறது அதிகம், விலை வந்து அதிகம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தை பொறுத்த வரைக்கும் பி பிரிவு வீரர்களுடைய மாத சம்பளம் இந்திய மதிப்பில் ஒன்பது புள்ளி ஏழு லட்சம் ரூபாய், பத்து லட்சம்னு வச்சுக்கோங்க. ஆனால் பாண்டியா கட்டியிருந்த வாட்ச் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது இப்போ வந்து வைரலாகி வந்துட்டுருக்கு. ஏற்கனவே பாண்டியா கிட்ட ரோலக்ஸு, ரிச்சர்ட் மில் அப்படிங்கிற மாதிரி பல கோடி மதிப்பிலான வாட்சஸ் வந்து இருக்குது. அதில் இந்த ஒரு வாட்சும் இப்போ வந்து புதுசாக இணைஞ்சிருக்கு. நன்றி.